Hello friends, welcome to our channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Uzhavan Paathai. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட சில அரிய வகை கிழங்குகள் இருந்தது. அது இல்லாமல் நம்ம சில க கிழங்குகளை வாங்கியிருந்தோம், விதைகள் கிழங்குகள் அந்த மாதிரி வாங்கியிருந்தோம். இப்போ வந்து நம்ம ஆடிப்பட்டத்துக்காக தயாராகிட்டு இருக்கோம் அப்படின்றனால இதெல்லாம் எப்படி வந்து நடவு செய்கிறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆடிப்பட்டத்துக்கு எல்லாருமே தயாராகிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதாவது வயல் தோட்டம் அந்த மாதிரி வச்சுருக்கவங்க அதை ப்ராசஸ் பண்ணுறதும், மாடி தோட்டம் மாதிரி வச்சுருக்கவங்க கண்டெய்னர் க்ரோ பேக்ஸ் எல்லாம் மண்ணை பதப்படுத்திட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நம்மளுமே வந்து இன்னும் ஒரு சில வாரங்கள் தான் இருக்குது அப்படின்றனால இதை டைரெக்டாக வந்து மண்ணிலே ஊனிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். இந்த கிழங்கு எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம பறிச்சுட்டு வச்சுட்டோம் அப்படின்னா அது எப்போ வந்து நடவுக்கு தயாராகுதோ அது இந்த மாதிரி வந்து தலைய ஆரம்பிச்சிரும். அதாவது குருத்து விட்டு தலைய ஆரம்பிச்சிரும். நம்ம இப்படியே தான் வச்சுருந்தோம். ஆனால் இது வந்து என்ன ஆகுதுன்னா எதுலையாவது பட்டு அந்த குருத்து வந்து உடஞ்சிடுது. அதனால் சரி ஓகே இதை வந்து ஒரு க்ரோ பேக்கில், அதாவது பிளாஸ்டிக் கவர்ஸில் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தோம். இது பார்த்திங்கன்னா மஞ்சள் மஞ்சள் வந்து கொல்லிமலையில இருந்து கொண்டு வந்த மஞ்சள். கொல்லிமலை மஞ்சளுக்கு வந்து குர்குமின் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒன்று ஒன்றா என்னென்ன இருக்குது, எதை வந்து நம்ம எப்படி பேக்கெட் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டு இது எல்லாமே நம்மக்கிட்ட ரீயூஸ் பண்ண பேக்கெட்ஸ் தான். ஆல்ரெடி நம்ம ஏதாவது செடி வாங்கினதோ இல்லை நம்ம கொடிசமங்கி பதியம் வைக்கிறதுக்காக வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்க க்ரோ பேக் கவர்ஸ் தான் இது எல்லாமே. இந்த கவரில் நார்மலாக இருக்க மண் தான் நாங்கள் போடுறோம். எதுவும் பெருசாக இதுக்குன்னு கலவையெல்லாம் ரெடி
ரெடி பண்ணலைங்க. ஆடிப்பட்டத்திலேயே நடப்போகிறோம் அப்படின்றனால அது தேவையில்லை. இப்போ வந்து என்னென்ன இதெல்லாம் வந்து நடப்போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நம்மக்கிட்ட இருக்க ஃபஸ்ட்டு ரகம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொடி உருளை. கொடி உருளை அப்படின்றது உருளைக்கிழங்கு மாதிரியே கொடியில் காய்க்கும் அப்படின்றனால இதுக்கு கொடி உருளைன்னு பேர். உருளைக்கிழங்கு வந்து மலை காய்கறியாக இருந்தாலுமே இது வந்து நம்மளோட சமவெளி காய்கறியில் இது உருளைக்கிழங்கா நம்ம பயன்படுத்திட்டு இருந்திருக்கோம். இப்போ நாளடைவில் உருளைக்கிழங்கு வந்ததுக்கப்புறம் வந்து இது வந்து போயிடுச்சு. இதை வந்து வெற்றிலை வள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது கொடியில் காய்க்குங்க. ஒரு சிலது வந்து கொடியில் காய்க்காம மண்ணில் மட்டும் இருக்கிற ரகங்கள் இருக்குது. இது எட்டு மாத காய்கறி. இது எல்லாமே எட்டு மாதம் தாங்க. இதை வந்து ஏர் பொட்டேட்டோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வெற்றிலை வள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. வெற்றிலையோட தோட்ட தோற்றம் வந்து இது வெற்றிலையோட தோற்றத்தில் இருக்கனால இதை வந்து வெற்றிலை வள்ளி கிழங்குன்னுமே சொல்லுவாங்க. இது வந்து நம்ம எங்கே வாங்கியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உழவன் ஆனந்தத்தில் வாங்கியிருந்தோம். இது வந்து கிலோ ரேட்டில் தான், கிலோ கணக்கில் தான் கொடுத்தாங்க. ரெண்டு காய் வந்து அரை கிலோ ரேஞ்சில் வர மாதிரி கொடுத்துருந்தாங்க. இதோட ரேட் வந்து எனக்கு கரெக்டாக தெரிலங்க. ஆனால் டூ ஃபிஃப்டிலேருந்து த்ரீ ஹண்ட்ரட்குள்ளே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து டாட்டட் ஏர் பொட்டேட்டோ அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு தமிழில் கரெக்டாக எனக்கு பேர் தெரிலங்க. ஆனால் வந்து இது வந்து டாட் டாட்டாக இருக்குது. அந்த அளவுக்கு பெரிய உருளை வரலங்க, ரொம்ப குட்டி குட்டியாக உருளை இருக்குது. இதோட சுவை வந்து நம்ம பலாப்பழ கொட்டை மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
எப்படி வரும் அப்படின்றத பார்ப்போம். இதுவுமே கொடியில் காய்க்கிற உருளை ரகம். இது உருளைக்கிழங்கு மாதிரியே இருக்குங்க. ஃபஸ்ட்டு இது பண்ணது, செகண்ட் இது பண்ணது புள்ளியாக இருக்கும். இது வந்து ஆட்டு இருக்கனால ஆட்டுக்கொம்பு காய்ங்க. இதோட தோற்றமும் வெற்றிலை மாதிரியுமே வந்து நம்மளோட கொடியிலையும் இந்த மாதிரி காய்க்கும். வேர்லேயுமே, அதாவது கொடியோட வேர்லேயுமே அடியில் மண்ணுக்கடியிலையுமே பெரிய கிழங்கு வைக் வைக்குங்க. இதுவரை பார்த்தது எல்லாமே நம்ம வந்து வாங்கினதுங்க. இப்போ பார்க்குற இந்த கிழங்கு ரகம் மட்டும் நம்மக்கிட்ட ஒரு ரெண்டு வருஷமாக இருக்குது. இது வந்து நம்மளோட அப்பச்சி வீட்டு தோட்டத்தில் இருந்து ரெண்டு டைம் போட்டிருக்கோம். போட்டு அறுவடை பண்ண வீடியோவுமே போட்டிருக்கோம். அந்த அளவுக்கு எப்படி நடவு செய்யணும் அப்படின்ற முறை தெரியாமல் தாங்க வச்சோம். மண்ணை வந்து கொஞ்சம் கூட பொதுபொதுப்பு இல்லாமல் உள்ள உரங்கள்லாம் எதுவுமே போடாமல் அப்படியே குழி தோண்டி வச்சோம் அப்படின்றனால மண்ணுமே இருகலாக இருந்ததுனால அந்த அளவுக்கு விளைச்சல் குடு கொடுக்கவே இல்லை. கொடியுமே படறதுக்கான ஸ்பேஸ் நம்ம கொடுக்கவே இல்லைங்க. அதனால கொடியிலையுமே காய் அந்த அளவுக்கு வந்துச்சான்னா கண்டிப்பாக இல்லை. இந்த டைம் வந்து நம்ம கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு பண்ணியிருக்கோம். இது வந்து பர்பிள் கலரில் இருக்குங்க. மேலே வந்து கொஞ்சம் முடி இருக்க மாதிரியுமே இந்த கிழங்கு வந்து இருக்கும். உருளைக்கிழங்கு மாதிரி இருக்காது. ஆனால் உள்ளே கட் பண்ணால் ஒயிட் தாங்க இருக்கும். ஆனால் இன்னொரு ரகம் இருக்குது, பர்பிள் யாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ரகம் இருக்குது. அந்த ரகம் வந்து இன்னும் நம்ம நம்ம கிட்ட கிடைக்கல. அது நெக்ஸ்ட் இயர் முடிஞ்சால் கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக பண்ணலாம். இது எல்லாமே ஆடிப்பட்டத்தில் வச்சோம் அப்படின்னா எட்டு மாதம் கழித்து நமக்கு வந்து தையில வந்து அறுவடை பண்ணுற மாதிரி இருக்குங்க. இது எல்லாமே கொடி காஞ்சதுக்கப்புறம் அறுவடை பண்ணணும். அதை வந்து இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அடுத்து பார்த்திங்கன்னா சீடு. இது வந்து பெல் சில்லி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சில்லி ரகம் வந்து நம்ம வந்து பதியம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நாட்டு விடலாம் அப்படின்னு சொல்லி விட ஆரம்பிச்சிருக்கோம். எள்ளு அந்த மாதிரி சின்ன விதை, எந்த விதையாக இருந்தாலுமே விதையோட அளவு தான் மண் வந்து மேலே இருக்கணுங்க. அதுக்கு மேலே இருந்தால் கொஞ்சம் முட்டுறதுக்கு வந்து கஷ்டப்பட்டு முட்டி வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது கீ சில்லி. கீ சில்லின்றது நெய் மிளகாய் அப்படின்னு பேருங்க. நெய் மிளகாயில் ரெட் கலர். இது உழவன் ஆனந்த் கிட்ட வாங்கினோம். ஃபிஃப்டி ருப்பிங்க பேக்கு. ஒரு டென் ஃபிஃப்டீன் சீட்ஸ் கூட இல்லை. இது கொஞ்சம் காஸ்ட்லி தாங்க. கொஞ்சம் இல்லை, ரொம்பவே காஸ்ட்லி தான். இதை விட நமக்கு வந்து சில்லியாகவே கிடைக்கும். ஒரு மிளகாய் ஐம்பது ரூபான்னு விற்பாங்க. அப்படி கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி போடலாங்க. ஏன்னா பழமாக இருக்கும்போது நம்ம விதை விதைச்சோம் அப்படின்னா இதுக்கு வந்து க்ரோத் பர்சன்டேஜ் வந்து நைன்டி ஃபைவ் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி காஞ்ச விதைகளாக இருந்ததுன்னா அந்த அளவுக்கு இருக்காதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நெய் மிளகாயில் இது வந்து ஒயிட் கலரு. இது வேற ஒரு வெப்சைட்லேருந்து வாங்கியிருந்தோம். அதாவது நமக்கு கண்டிப்பாக நெய் மிளகாய் எப்படியாவது ஒரு ஒரு செடினாச்சும் வளர வச்சிடணும் அப்படின்றதுனால தான் ஒயிட்டாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வாங்கினோம். இது வந்து அதை கம்பேர் பண்ணும்போது காஸ்ட் கம்மி தாங்க. ஒரு டுவெண்ட்டியோ டுவெண்ட்டி ஃபைவ் ருப்பியோ தான். இது வாங்கி கொஞ்சம் நாள் ஆயிடுச்சுங்க. சரி போடுவோம். எல்லாமே ஆடிப்பட்டத்தில் போட்டால் தான் கரெக்டாக வரும். நெய் மிளகாயெல்லாம் பட்டம் வந்து ஆடிப்பட்டம் தான். அதனால இப்போ போட்டு வச்சுருக்கோம். இப்போ போட்டு ஒரு டென் டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் க்ரோத் இன்னும் வர ஆரம்பிக்கல. எப்படி வருது அப்படின்னு பார்ப்போம். இது வந்து சுக்கினி. சுக்கினி நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து மலை காய்கறி தான்.
எல்லாத்துலேயுமே மோஸ்ட்லி இந்த மாதிரி நேம் எழுதி வச்சுட்டோங்க. இல்லைன்னா வந்து எது எதுன்னு தெரியாமல் போயிடும் அப்படின்றனால. அடுத்து இது பார்த்தீங்கன்னா கொத்து பீர்க்கன் அப்படின்னு சொல்லி ஒரு ரகங்க. இந்த ரகம் வந்து குட்டையாக இருக்கும், ஆனால் கொத்து கொலா நல்ல பஞ்ச் பஞ்சாக பூக்கும், பூத்து காய் வைக்கும். அதனால அது வச்சுருக்கோம். அடுத்து சிறகவரை. சிறகவரையில் இது வந்து லாங்கு க்ரீனுங்க. இதில் வந்து மூக்குத்தி அவரையும் கிடைக்கும். யாருக்காவது கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி வளர்த்துங்க. மூக்குத்தி அவரையில் பர்பிள் க்ரீன் இருக்குது, இதுலேயும் பர்பிள் க்ரீன் இருக்குது. இது பார்த்திங்கன்னா மரவெண்டை. மரம் மாதிரியே நல்லா ஒரு ஒரு ஆள் உட்கார்ற அளவுக்கே அந்த மரம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். வெண்டை வந்து ஒரு சில ரகங் ஒரு சில ரகங்கள், அதாவது இப்போ இருக்க அந்த பச்சை வெண்டை வந்து சில சீசனில் போட்டோம்னா பூச்சி தொல்லை வந்து அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு பெருசாக காட்டிலேயே இருக்கும், நம்ம காய்கறியோட இது வந்து இல்லாமல் இருக்கும். இது வந்து ஒரு ர வெண்டை ரகம். இது ஒரு காட்டு வெண்டை ரகங்க. கஸ்தூரி வெண்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு மெடிசினல் வேல்யூ ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரிலாம் சில ரகங்களை வந்து கண்டுபிடிச்சி நம்ம வந்து வச்சுருக்கோம் இந்த ஆடிப்பட்டத்துக்கு. இது எப்படி வருது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ வந்து வச்ச பேக்கெட் பண்ண எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து தண்ணி விட்டுடலாம். தண்ணி விட்டுட்டு இது எப்படி இருக்குது அப்படின்றது அடுத்து வர வீடியோவில் கண்டிப்பாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதோட க அதாவது இந்த கிழங்கோட வளர்ச்சியெலாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. Okay friends, thank you for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.